Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சத்து மாவில் செஞ்ச ஹெல்த் ட்ரிங்க்ஸ் தாங்க. சத்து மாவில் சம்மர் ட்ரிங்கா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து ரொம்பவே குறைக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சம்மர் ட்ரிங்க். கண்டிப்பாக வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இல்லை எந்த விதமான கலரும் நான் சேர்க்கல. அதே மாதிரி ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எதுவுமே சேர்க்காம நேச்சுரல் ஸ்வீட்னஸ் சேர்த்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான முறையில் செஞ்ச சம்மர் ட்ரிங்க்கை வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே உடல் சூட்டை நம்மளை வந்து கண்ட்ரோல் படுத்தும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூனை விட்டு கிண்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. நம்ம சுடு தண்ணி போட்டு நம்ம ஊற வச்சோன்னா சீக்கிரமாகவே மலர்ந்து வந்துடும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 டேட்ஸை வந்து இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இது கூடவே வந்து வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 10 நிமிஷம் அளவு ஊற வைங்க. இதுதான் நம்மளோட சம்மர் ட்ரிங்கில் வந்து ஒரு 50% ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இது ரெண்டுமே ஊறுற டைமில் வந்து ஒரு கேஸ் ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சத்து மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின சத்து மாவுனாலும் ஓகே, இல்லை வீட்லேயே ஹோம்மேடாக ரெடி பண்ண சத்து மாவுனாலும் ஓகே. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் அளவு சத்து மாவு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாத ஸ்டேஜ் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளோட சத்து மாவு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கலர் வந்து எந்த கலர் பார்த்தீங்களா, நான் வந்து மாதுளை பழத்தில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். கண்டிப்பாக மாதுளை பழம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வந்து அந்த மாதுளை பழத்தை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருந்தோம்ல டேட்ஸ், அந்த டேட்ஸ் தண்ணியோடவே வந்து நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அந்த டேட்ஸில் இருக்க தண்ணி கூட ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரெட் டிஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் மாதுளைப்பழம் எடுக்கும் போது நல்லா கலராக இருக்கிற மாதுளைப்பழம் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ரெட் கலரில் வரும். இப்போ நம்ம வந்து சத்து மாவு ரெடி பண்ணோம்ல, அந்த சத்து மாவு வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி முக்கால்வாசி சேர்த்துட்ட பிறகு 1 கப் அளவு வந்து காசி ஆற வச்ச பால் அதில் வந்து 1 கப் அளவுக்கு வந்து நல்லா இதில் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஒரு 2 தடவை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சிட்டேன்னு. நீங்கள் பால் சேர்க்கும் போது நீங்கள் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி கூட நீங்கள் அந்த பாலை சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வெறுமனே காசி ஆற வச்ச பாலை கூட சேர்த்துக்கிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருந்தோம்ல சப்ஜா சீட்ஸ், அது எல்லாத்தையுமே வந்து இந்த சம்மர் ட்ரிங்க் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக மலர்ந்து வந்திருக்கு.
இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் ட்ரிங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் செஞ்ச சம்மர் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக இருந்துச்சு. இதே அளவு வந்து நீங்கள் 4 பேருக்குன்னா வந்து டபுள் மடங்கு நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கிட்ஸு கூட இந்த கலருக்காகவே விரும்பி குடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், thanks for வாட்சிங்.